பாலாஜி நகர் பிரதான சாலை. நடைப்பயிற்சிக்காகத்தான் இந்த இடம் வந்தேன். சும்மா ஒரு தெரு தெருவாக பூந்து போய் பார்த்துட்டு குமரன் நகர் உள்ளே போகல, போயிட்டு வாங்கம்மா. குமரன் நகர் உள்ளே போகாமல் அப்படியே ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருக்கேன். சும்மா நடைப்பயிற்சி தான். எப்போ புது புது இடமா போகணுங்கிற ஒரு எண்ணம் தான். அந்த வகையில் தான் நான் இந்த இடம் வந்திருக்கேன். அப்படியே அந்த கொளத்தூர் போயிட்டேன்னா கொளத்தூர்லேருந்து பேப்பர் மில்ஸ் ரோடு வழியாக வீட்டுக்கு போயிடலாம். அதுதான் வந்தேன். இந்த தமிழ்நாட்டோட ஆளுநர் RN Ravi அவர்கள் ஸ்கூல் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம், என்னது ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல சொன்னார். வேற வழி இல்லாமல் பிள்ளைங்களும் ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னாங்க. இதையே ஒரு மசூதிக்கு முன்னாடி, பள்ளிவாசலுக்கு முன்னாடி ஜெய் ஸ்ரீராம் சொன்னால் என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. ஏதோ பைத்தியக்காரனோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஜெய் ஹனுமான் அப்படி சொன்னாலும் ஏதோ பைத்தியக்காரனோ அப்படின்னு தான் அவங்க நினச்சிக்குவாங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? ஜெய்னா என்ன அர்த்தம்? வெற்றின்னு அர்த்தம். ஹனுமான், ஹனுமான்ங்கிறது ஒரு குரங்கு, பேச தெரிந்த குரங்கு. என்னை பொறுத்தவரையில் அப்படித்தான். ராமாயணத்தில் அந்த குரங்கு பேசும், அதுக்கு பேர்னால்தான் ஹனுமான்னு பேர். அதுபோல் அல்லாஹு அக்பர் என்று ஒரு சிவன் கோவிலில் சொன்னால் அவங்க என்ன நினைப்பாங்க? ஏதோ பைத்தியக்காரனோ அப்படின்னு தான் அவங்களுக்கு நினைக்கும். அவங்களுக்கு தெரியும், ஏன் ஏதோ பைத்தியக்காரன் கத்துறான் அப்படின்னு தான் போவாங்க. அதுபோல் ஒரு மாதா கோயிலுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு வெற்றிவேல் முருகனுக்கு ஜெய், வெற்றிவேல் முருகனுக்கு ஜெய் என்று சொன்னால் என்ன?
இதுவும் பைத்தியக்காரன் தான் சொல்லிட்டு போகிறான் அப்படிம்பாங்க. இதெல்லாம் நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், மதங்கள், பலவிதமான மதங்கள், அவர்கள் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்கு ஆதாரமாக இருப்பது புராணங்கள் தான். உண்மையிலே ஸ்ரீராம் ஒருத்தர் இருந்தாரானா இல்லை, இது கதை தான். ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு கதை, ஒரு பாத்திரம். ஹனுமானும் அப்படித்தான். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம எந்த கதைக்கும் உதவாது. இது உதவாத கதை. இது ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறது, இல்லை ஜெய் ஹனுமான் சொல்கிறது, ஓம் நமச்சிவாயா என்று சொல்வது, அல்லாஹு அக்பர் என்று சொன்னாலும் எல்லாமே ஒரு வார்த்தைகள் தான். அதே நீங்கள் எல்லார் முன் எல்லா இடத்துலையும் போய் சென்று போடா பிச்சைக்காரன் நாயே என்று சொன்னீங்கன்னா திட்ட வருவாங்க, அடிக்க வருவாங்க, உதைக்க வருவாங்க. ஏனென்றால் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மதிப்பு உண்டு. நாம் சொல்கின்ற வார்த்தையை பொறுத்து தான் இருக்கு. கோபப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை சொன்னால் அவர்கள் சண்டைக்கு வருவார்கள், அடிப்பார்கள், அடிக்கக்கூட செய்வார்கள். ஆனால் நாம் எந்த இடத்தில் எதை சொல்ல வேண்டும் என்று இருக்கிறது, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இதையெல்லாம் தேவையா? இதனால் நமக்கு என்ன பலன் என்றால் ஒன்றுமே இல்லை, வெறும் வார்த்தைகள் தான். ஒவ்வொரு வார்த்தைக்கும் மதிப்பு உண்டு என்று சொன்னாலும், ஒவ்வொரு வார்த்தைக்கும் மதிப்பு உண்டு என்று சொன்னாலும் அந்த வார்த்தையின் பொருள் தெரிந்தால்தான் அது என்ன என்று அவருக்கு ஒரு யோசனை வரும். அது சொல்லாதவரை எதுவுமே தெரியாது. இது ஒரு மாதா கோவில். எனவே இந்த ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னாலும் சரி, ஜெய் ஹனுமான் என்று சொன்னாலும், ஓம் நமச்சிவாயா என்று சொன்னாலும், அல்லாஹு அக்பர் என்று சொன்னாலும், இந்த வார்த்தைகளுக்கு என்னை போன்ற சாதாரணவர்களுக்கு அது ஒன்றுமே இல்லை, வெறும் வார்த்தைகள் தான். ஆனால் அந்தந்த மத உள்ளவர்களுக்கு அது என்னவென்று புரியும். நாம் எல்லாம் குரங்கிலிருந்து வந்தவர்கள்தான். குரங்கு எந்த மொழி பேசியது என்றால் தமிழ்தான். முதன் முதலில் பரிணாம வளர்ச்சியில் அடைந்த மனிதன் முதன் முதலில் பேசிய மொழி தமிழ்தான். எனவே நாம் புரிந்து கொண்டால் சரி, புரியாவிட்டால் தலைவலிதான். இதெல்லாம் சொல்லி எல்லாரையும் மாற்ற முடியாது.
ஒரு மதத்தை மாற்ற முடியாது. செய்தார்கள். இப்பொழுது எல்லாம் கணினி காலம். கணினியை வைத்து அவர்கள் படித்தவர்கள். படிக்காத காலத்தில் ஏமாற்றினார்கள். தற்பொழுது எல்லோரும் படித்தவர்கள். அவர்களுக்கு தெரியும் அதனுடைய பொருள் என்ன தெரியும், அதனுக்கு இம்பேக்ட் என்ன என்று தெரியும். அதையெல்லாம் கடந்து சென்று விடுவார்கள். அதனால் இந்த மந்திரம் தந்திரம் எல்லாம் பலிக்காது. அவன் ஆளுநராக இருந்தாலும் சரி, அல்ல வேறு அமைச்சராக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் புறந்தள்ளி விடுவார்கள். எனவே நல்ல வார்த்தைகளை சொல்லலாம். நல்ல வார்த்தைகள் சொன்னால் அதற்கு ஒரு மதிப்பு உண்டு, போற்றப்படுவார்கள். நாம் நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம். அதைத்தான் புத்த மதம் right thinking, right speech, right action, right mindfulness என்று ஒரு புத்தருடைய போதனைகள் இருக்கிறது. எல்லாமே சரியாக நினைக்க வேண்டும், சரியாக பேச வேண்டும், சரியாக சிந்திக்க வேண்டும், சரியாக வாழ்க்கை முறையை வகுத்து கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு சிறப்பான வாழ்க்கை. இதெல்லாம் அல்ல, நிச்சயமாக அல்ல. இதெல்லாம் மதத்தை வைத்து ஒரு ஏமாற்றுகிற வேலைதான். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், மனிதனுடைய அடிப்படை தேவைகள் இதுதான். இதை நிறைவேற்றிவிட்டால் அதற்காக அவன் படிக்கிறான், உழைக்கிறான், வீடு கட்டுகிறான், சுகமாக குடும்பத்தோடு வாழ்கிறான். அவ்வளவுதான் வாழ்க்கை. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான், தேவையில்லை.